வணக்கம் நண்பர்களே, Kooththadiveddai YouTube channel மூலம் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு செய்தி, இரண்டு செய்திகளை இன்றைக்கு உங்களுக்கு வழங்கலாம் என்று வந்திருக்கிறேன். அதில் என்னென்றால், சென்ற வாரம் தமிழ் அரசியல்வாதிகள் கொஞ்சம் பேர் தமிழ்நாடு சென்னைக்கு சென்றிருந்தார் சென்றிருந்தார்கள். ஒரு விழா ஒன்றுக்கு போயிருந்தோம். உலக அயலக தமிழர் விழான்னு சொல்லி ஒரு விழா ஒன்றை தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருந்தது. அதுக்கு இன்வைட் பண்ணி இங்கே இலங்கையிலேருந்து தமிழ் அரசியல்வாதிகள் ஸ்ரீதரன், மற்றது சாணக்கியன், மற்றும் முன்னாள் எம்பி சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் போய் அவர்கள் மகிழ்வித்து அந்த கூட்டத்தில் பங்கு பெற்று அந்த தமிழ்நாடு அரசை ம மகிழ்வித்து போட்டு திரும்பி வந்திருந்தோம். வந்து அதுக்கு பிறகு ஒரு செய்தி ஒன்று, ஒரு நேர்காணல் ஒன்றில் ஒரு சில கருத்துக்களை எங்களுடைய எம்பி, எங்களுடைய விருப்பத்துக்குரிய எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அவர் பெரிய பாரிய நம்பிக்கைகளை தமிழ்நாட்டு அரசில் இருந்து பெறுற மாதிரியும், எங்களுடைய ஈழ தமிழர்களினுடைய நலனும் அரசியலும் அவர்களால் தீர்க்க முடியும் என்ற மாதிரி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கு முதல் சாணக்கியனும் சுமந்திரனுமாக சேர்ந்து கனிமொழி அம்மாவோட ஒன்றாக நின்று படம் பிடித்து தாங்கள் பாராளுமன்ற இந்திய பாராளுமன்றத்தில் கனிமொழி மூலம் சில காரியங்களை பெறலாம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருந்தது. சரி, அதை நான் தவிர்த்து போட்டு இப்பொழுது நான் ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து இங்கே வந்த உடனே அவர் வெளிப்படுத்தியிருந்த அவருடைய மக நம்பிக்கையை பற்றின ஒரு வீடியோ உண்டு. அந்த வீடியோவை இதில் இணைக்கிறேன், அதை பாருங்கோ. அதை பார்த்த பிறகு மிச்சத்தை நாங்கள் என்ன என்ன மாதிரி என்னுடைய கருத்தை நான் வைக்கிறேன்.
அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற, குறிப்பாக அறுபது நாடுகளுக்கு மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற, தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழிற்சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்.
எல்லாமே இவர் எவ்வளவு நம்புகிறார் என்று சொல்லி ஸ்டாலினுடைய அரசாங்கத்தையும் தமிழ்நாடு அரசையும் திமுக கட்சியினுடைய நடைமுறையையும் அவ்வளவு நம்பி மிகவா மிகவும் நம்பிக்கையோடு ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார். எல்லாத்தையும் அவர்களை பெற்றுத் தருவார்கள். அவர்களுடன் தான் நல்ல நம்பிக்கையாக இருக்கிறேன், தான் புரிந்துணர்ந்து கொண்டு புரிந்துணர்ந்து வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இது கடந்த காலங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். அவர் அவருக்கு கணக்கு அவரும் ஒரு பழைய ஆள் தான். நிறைய காலங்கள் அவர் இளைஞர்கள், இன்றைய அரசியல் இன்றைக்கு வந்திருந்த அரசியல்வாதிகளோ அல்ல ஒரு ஒரு எழுபதாம் ஆண்டுக்கு பிறந்த பிறகு பிறந்த ஆள் இல்லை, அவரும் இல்லை. எங்களை விட ஒரு ஒரு அஞ்சு பத்து வயசு தான் குறைவாக இருக்கும், அவ்வளோதான் வரும் அவருக்கு. அவரும் ஒரு பழைய ஓரளவு நியாயமான நடவடிக்கைகளை கண்டு கண்டவராக தான் இருப்பார். திமுக அரசாங்கம் அல்லது திமுகவினுடைய த முன்னாள் தலைவர் கருணாநிதி செய்து கொண்ட நடவடிக்கைகளை எல்லாவற்றையும் அவர் ஓரளவுக்கு அறிந்திருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனபடியால் அவர் அவருக்கு நான் சில கருத்துக்களை இப்படி இப்படி நடந்த கர காரிய கர்மங்களை எடுத்து காட்ட போகிறேன். இது இதுக்கு பிறகு அதை அவர் சில வேளைகளில் என்னென்றால் திமுகவும் அர திமுக கட்சி மாற்ற ஒரு மாற்றத்துக்குள்ளாகி இருக்கும். இப்போ வந்திருக்கிற ஸ்டாலின் வந்து அவர் சில வேளை தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு சில நடவடிக்கைகளை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அதெல்லாம் இருக்கிற இருக்கலாம். ஆனால் என்னுடைய ஒரு அவநம்பிக்கையையும் முன்பு நடந்த சில நடவடிக்கைகளையும் எடுத்து காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்குது எங்களுக்கு. ஆனபடியால் அதை எடுத்து சொல்கிறதுக்கு தான் நான் இந்த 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 வீடியோ. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மக்கள் கொத்து கொத்தாக செத்து கொண்டிருந்த நேரம். இன்னும் ஒரு ப இருபது நாள் தான் இருக்குது போர் முடிகிறதுக்கு. கடைசி கட்டம் இந்த விடுதலை போராட்டம் ஒரு எழுபத்தி ஆறு எண்பதில் தொடங்கின்னு வைப்போம். தொடங்கி அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசிக்கு வரப்போகுது. ஏப்ரல் மாதத்தில் வரைக்கும் நடந்து கொண்டிருக்குது, சண்டே நடந்து கொண்டிருக்குது, உயிரிழப்புகள் வேற வேற கூடிக்கொண்டிருக்குது. அப்போ தான் இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கருணாநிதி என்ன செய்கிறார், ஒரு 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 நாடகம் உண்டாடுறார். அது நாடகம் என்று சொன்னால் சில பேருக்கு கோபம் வரும், நாடகம் என்று நான் சொல்கிறேன். திடீரென்று போய் ஒருத்தருக்கும் சொல்லாமல் போய் மெரினா கடற்கரையில் உண்ணாவிரதம் இருக்கிறார் என்று சொல்லி அங்கே உள்ள ஊடகங்களும் அந்த கட்சியும் பயப்படினும். கருணாநிதி வெளியில் போகிறது வீட்டில் தெரியாமல் போக முடியுமோ? அவர் சொல்லினும் என்னென்று தெரியல, காண இல்லையா அவர் என்று தேடினால் அவர் போய் அங்கே இருக்கிறாராம் மெரினா கடற்கரையில். போய் அரை நாள் உண்ணாவிரதம், ரெண்டு பக்கம் ரெண்டு கூலரையும் வச்சு போட்டு மனைவி துணைவி சகிதம் போய் உண்ணாவிரதம் இருக்கிறார். இருந்த உடனே போனில் அடித்து கனிமொழி ஒரு பக்கத்தால் மத்திய அரசோட கதைக்கிறாவாம், மற்ற கலாநிதி மாறனோ தயாநிதி மாறன் ஒரு பக்கத்தால் கதைக்கிறார், மற்ற வேறு ஆக்கள் எல்லாம் சிதம்பரத்தோட கதைக்கணும், மற்றது அரசாங்கத்தில் உள்ள ஆக்களோட கதைக்கணும். கதைச்சு ஒரு இரண்டு மணி அளவில் ஒரு செய்தி ஒன்று வருது என்ன மாதிரி என்று சொன்னால், இப்போ உண்ணாவிரதத்தை கருணாநிதி வெற்றி வெற்றியுடன் நிறுத்தி கொண்டார். சொல்லிக்கொண்ட கருத்து என்னென்றால், கருணாநிதியை தொடர்பு கொண்ட சோனியாவும் பிரதமர் மன்மோகன் சிங்கும் பேசினர். முடிவில் இலங்கை அரசு தாக்குதல்களை நிறுத்துவதாகவும் மத்திய அரசு மூலம் கருணாநிதியின் கவனத்துக்கு கொண்டு வந்த வரப்பட்டதாகவும் அதையடுத்து தனது போராட்டத்தை உண்ணாவிரத போராட்டத்தை முடித்து கொண்டதாக கருணாநிதி அறிவிக்கிறார். இலங்கை பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் போரை முடிவு கொண்டு வருவது முடிவுக்கு கொண்டு வருவது என முடிவு செய்யப்பட்டது. மீட்பு பணிகளில் மட்டும் இராணுவம் செயற்படுமே தவிர போரா மக்களை கொல்றதுக்கோ துப்பாக்கி பிரயோகம் செய்யவோ செய்யவே செய்யாது என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லி போட்டு கருணாநிதி தன்னுடைய உண்ணாவிரதத்தை நிறுத்தி கொண்டு போகிறார். இதை மக்கள் இதை கேட்டு மக்கள் நம்பி தாங்கள் அந்த பங்கருக்கு இருந்த மக்கள் வெளியில் வந்தவையும் கக்காவுக்கு போனவையும் மலங்க சிலம் கழிக்காமலுக்கு எல்லாம் அதுக்கு இருந்திருக்குதுகள். அப்போ நீண்ட நாட்களாக இருந்தவர்கள் அதுக்குள்ளேயே மலம் சிலம் கழித்து கொண்டிருந்தார்கள் இருந்திருக்கணும். அன்றைக்கு என்னென்றால் இந்த செய்தி பரவுவது, கருணாநிதி தலையிட்டு உண்ணாவிரதம் இருந்து போர் நிறுத்தம் பிரகடனப்படுத்தப்பட்டு விட்டது, இனி இராணுவம் கடைசி வரையும் வெடிவைக்கவே மக்களை கொல்லவே கொல்லாதுன்னு சொன்னோன்னு மக்கள் வெளிக்கிட்டதாலே அன்றைக்கு மட்டும் இருபதினாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக ஒரு புள்ளி புள்ளி விவரம் இருக்குது. அது கூடி கூடவும் இருக்கலாம், அஞ்சு பத்து குறைவாகவும் இருக்கலாம், இப்படி இருக்குது. இவ்வளவு அழிவுக்கு ஏற்படுத்தினவர் தான் இந்த கருணாநிதி. அப்போ அடுத்த நாள் இவ்வளோ நடந்து போச்சோன்னே மக்கள் எல்லாம் திரும்பி இது பொய், இது இது நடந்து போச்சு இப்படி உண்டு. அந்த மரணங்கள் கூட மக்களை அந்த நேரம் பெருசாக பாதிக்கலைன்டா மரணமே வாழ்வாக இருந்தது. எல்லாம் செத்தா தப்பினா தப்புறம், செத்தா சாகரம் என்ற மாதிரி தான் இருந்தது. இதுகளை ஸ்ரீதரன் போன்ற அரசியல்வாதிகள் உணர வேணுமென்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதத்தோட சண்டையெல்லாம் முடிஞ்சு மக்கள் எல்லாம் மக்களை க வெள்ளக்குடியோடு போனவர்கள் எல்லாம் சுட்டு கொல்லப்பட்டு, மற்ற குடும்பம் குடும்பமாக போனவர்கள் எல்லாம் இராணுவம் கைப்பற்றி இராணுவம் மறியலில் கொண்டு போய் தடுப்பு முகாம்களில் கொண்டே போட்டு பேருந்து தெரிவு செய்யப்பட்டு அதில் உள்ள இளைஞர்கள் பெண்கள் இளம் பெண்கள் எல்லாரையும் கொண்டு போய் மறியலில் போட்டு எவ்வளவோ எவ்வளவோ இன்னல்கள் நடந்து நடந்து கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் தான் ஒரு கால் அவர் ஒரு தூதுக்குழுவை அனுப்பினவர். அது எனக்கு தேதி அதுகள் நான் அந்த தரவில் எடுக்க இல்லை. அப்போ தான் திருமாவளவன் மற்றது காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் கனிமொழி எல்லாரும் வந்து ராஜபக்சோட பரிசு வாங்கி கொண்டு போனவை என்று சொல்லி ஒன்று நடந்தது. அது நடந்தது. இது நடந்து நடந்து முடிஞ்சு போயிட்டுது. இதுக்கு பிறகு என்ன செய்கிறார், அவருக்கு சும்மா இருக்கையில் அது மகாநாடுகள் நடத்தணும், மாநாடுகள் நடத்தணும், அரசியல் சும்மா வீட்டில் இருக்க இல்லாது தன்னை வெளியில் காட்டிக்கொண்டே இருக்கணும் பண்ணோன்னு என்ன செய்கிறார், ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த சனங்களெல்லாம் இவ்வளோ அல்லோல கல்லோலப்பட்டு ஒரு நிம்மதியேற்று எல்லாம் இருக்கணும். அவருக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. அவர் என்ன செய்கிறார் என்றால் தமிழ்நா தமிழ் மொழியை செம்மொழியாக்கிட்டேன்னு சொல்லி இந்திய மட்டத்தில் செம்மொழியாக்கிட்டேன்னு சொல்லி ஒரு அறிவித்தலை அறிவித்து போட்டு அதுக்கு செம்மொழி கோவையில் கொடிசியான்னு சொல்லி ஒரு ஒரு அரங்கில் பெரிய பிரமாண்டமான இதெல்லாம் மேடைகளையும் அமைத்து அதில் வந்து அஞ்சு நாள் பெரிய கும்மாளங்கள் எல்லாம் போட்டு பா கச்சேரிகள், பாட்டுகள், க க அதுகள் அப்படி இப்படி எல்லாம் நடத்தி ஒரு செம்மொழி மாநாட்டை நடத்துகிறார். செம்மொழி மாநாட்டை நடத்திக்க அதுலேயும் ஒரு ரெண்டு இடத்துல சொல்கிறார், தமிழ் மக்களை தாங்கள் தான் தத்தெடுத்து கொள்ளுவேன் என்ற மாதிரியெல்லாம் பேசி கணக்கு வாக்குறுதிகளை கொடுத்தவர். வாக்குறுதியெல்லாம் காற்றோட பறந்ததே தவிர ஒன்றுமே நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. இதையும் ஸ்ரீதரன் போன்ற அரசியல்வாதிகள் கவனத்தில் எடுக்கணும் என்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். அதன் பிற்பாடு மக்கள் அதன் பிற்பாடு தான் நான் என்று தான் நான் நினைக்கிறேன், திருமாவளவன், கனிமொழி போன்றவர்கள் போய் பரிசு வாங்கி கொண்டு வந்து அந்த அந்த இடைப்பட்ட காலத்தில் என்று நினைக்கிறேன். இதுகளெல்லாம் நடந்த அப்புறம் என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய அரசியல் வாழ்வை தக்க வச்சு கொள்வதுக்காக ஒரு ஒரு அமைப்பை தொடங்குகிறார். டெசோன்னு சொல்லி ஒரு அமைப்பு. அந்த டெசோன்னு சொன்னால் அது இந்த பொருள் என்னென்று சொன்னால் தமிழ் ஈழத்துக்கான ஆதரவு அமைப்பு என்று தான் அதன் பெயர், தமிழ் ஈழத்துக்கு ஆதரவான அமைப்பு என்று சொல்லி. அப்போ பாருங்க எவ்வளவு வஞ்சகமாக வேலைகள் என்று சொல்லி. முழு செயல்பாடு முழுக்களும் எதிர்மறை, ஆனால் இப்படி ஒரு போலியான வேலைகள் தமிழ் ஈழத்துக்கு ஆதரவான அமைப்பு என்று சொல்லி. ஏனென்றால் அங்கால வைகோ போன்ற ஆக்கள் அவைகள் தமிழ் ஆதரவு என்று சொல்லினும் அங்கால திருமாவளவன் முழு பேருங்கள்ளர் முழு பேருங்கள்ளர் அது வேறு, திருமாவளவன் போன்ற ஆக்கள் ஒரு பக்கத்தில் நிற்கணும். இப்போ இந்த பிறகு சீமான் போன்ற ஆக்களும் வழிகிட்டினும். அப்போ எல்லாத்தையும் அமர்த்தி அடிக்கணுமென்றோன்னு உடனே டெசோ ஒன்று சொல்லி ஒன்றை தொடங்கி அதில் அவருடைய நண்பர்களான சுபவீர பாண்டியன், வீரமணி, த பெரியார் கழகத்தின் தலைவராக இருந்த வீரமணி ஆக்களை எல்லாத்தையும் இணைச்சு எல்லாரையும் கொண்டு வந்து உண்டாக்கி டெசோ மாநாட்டில் இருந்து தீர்மானங்களை நிறைவேற்றுறது. தீர்மானம் வேண்டாம் ஒன்றும் நடவடிக்கைப்படுத்துறதில்லை, தீர்மானம் என்று சொல்லி வாய் வாயால் வடை சுடுறது, வாயால் வடை சுடுறது தான் தீர்மானம். வாயால் வடை சுடுறது, சுட்டு போட்டு சுட்டால் வடையை மற்ற உளுந்தில் சுட்டால் தானே சாப்பிட்றது. அப்போ வாயால் சுடுற வடையை ஆக்கள் பார்த்து அடுத்த கிழமை கிடைக்கும், அடுத்த மாதம் கிடைக்குமோ தெரியாது, இப்படி சுடத்தான் போகிறாரு ஒன்று நினைக்கிறது. இப்படி வ வடையை சுட்டு போட்டு கொண்டு போட்டு விட்டுட்டு போகிறது தான் அந்த டெசோ. டெசோன்ற மாநாடு ஒன்றை கூட்டுறாரு அங்கே ஐஎம்சிஏ என்று சொல்லி ஒரு திடலில் ஒரு கூட்டத்தை கூட்டுறார். அதில் சொல்லி நம்ம சொன்னால், தலைவர் கருணாநிதி பல்வேறு சிக்கல்கள் தடங்களுக்கு இடையில் டெசோ மாநாட்டை கூட்டினாராம். கூட்டி அது பெரும் வெற்றி என்று வெற்றியோடு வெளி முடிஞ்சதாகவும் பெரிய த ஈழத்தமிழர்களின் நலன்களை மேம்படுத்து ப மேம்படுத்தும் வகையில் அமைந்ததாகவும் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அறிக்கை வெளியிடினோம். அதில் தான் சொல்லி இன்னும் என்னென்னு சொன்னால், தமிழ் ஈழம் குறித்து த ஈழத்தமிழர்களிடையே வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மாநாடு வாயிலாக பிரகடனப்படுத்துவோம் பிரகடனப்படுத்துவோம் என முதலில் அறிவித்த பின்னர் அறிவித்து பின்னர் முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் அவரை சந்தித்து சந்தித்த பிறகு ஈழம் கோரப்போவதில்லை, ஈழத்தமிழர் வாழ் மறுவாழ்வு பற்றிய பற்றியே மாநாடு விவாதிக்கும் என்று கருணாநிதி பள்ளி அடிச்சிருக்கிறார். அடித்து போட்டு பின்னணி மக்கள் எல்லாம் ரம்பி வளைஞ்சு என்று சொல்லியும் அந்த அப்படி ஒரு டெசோ கொண்ட மாநாட்டை கூட்டி அப்பவும் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், ஈழத்தமிழர்களுக்கான இப்படித்தான் தமிழீழம் கோர ஆட்டியும் பரவாயில்லையே, ஏனென்றால் விடுதலை புலிகள் எல்லாம் இல்லாமல் போயிட்டினோம், ஆனபடியால் தமிழீழத்தை பற்றி கோர போகிறதில்லை, தமிழர்களுக்கு அவ்வளவு பேருக்கும் மறுவாழ்வு என்று சொன்னால் ஒரு தனி மாநிலமாக அமைச்சு ஒரு தனியாட்சியை பெற்றுத் தருவேன் என்ற மாதிரியெல்லாம் செய்து தருவேன் என்று சொல்லி போட்டு அப்படியே போனவர் தான். இதே போலே ஒரு பல்வேறு நட நாடகங்கள் எல்லாம் நடித்து முடித்தால்தான் இந்த கருணாநிதி. இந்த கருணாநிதியின் மகன் தானே ஸ்டாலின். கருணாநிதி என்றாலும் ஓரளவுக்கு அந்த காலத்தில் ஒரு வெள்ளமை இருந்தது, பேச்சு தன்மை, தந்திரம், மற்றது ஒரு தர ஒரு அரசியல் ரீதியாக கொஞ்சம் செல்வாக்கு எல்லாம் இருந்தது. இந்த க இந்த ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து கருணாநிதி போலே இல்லை. அவர் ஒரு உம்மாண்டி உம்மாண்டி மாதிரி கேட்குறதுக்கு மறுமொழி சொல்லக்கூடிய தெரியாது, அதுக்கு ஆட்கள் வச்சிருப்பார். மற்றது அவருடைய மகன் தான் இப்போ அரசாங்கத்தை நடத்துகிற மாதிரி, உதயநிதி ஸ்டாலின் தான் அரசாங்கத்தை கொண்டு நடத்துகிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேசினோம். அவர் தான் இப்போ பதில் முதலமைச்சராக இருக்கிறார் என்று நினைக்கிறான், துணை முதலமைச்சராக இருக்கிறார் ரெண்டு ரெண்டு மாதிரி இருக்குது. ஆனபடியால் அவரால் வல்லமையெல்லாம் கருணாநிதி என்ற உடனடிய உடைய வல்லமை அவர்கிட்ட கிடைக்கவே கிடையாது. அவர் அந்த நேரம் ஆட்சியில் இருக்க எப்படி என்றாலும் ஒரு அரசியல் கட்சி, தேசிய கட்சிகள் எது ஒன்றில் ஏதாவது ஒன்று தன்னை வசப்படுத்தி அதில் ஏறி சவாரி செய்து தான் அவர் ஆட்சியை கொண்டு போகிறவர். வெல் ஒரு சிறுபான்மை அரசாக தான் பெருமை அவற்றை கூட்டு சேர்த்து ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் மற்ற திருமாவளவன் போன்ற ஆட்களையும் கூப்பிட்டு உண்டாக்கி போட்டு அந்த தேர்தலில் வெல்லுவார். வெண்டு போட்டு என்ன செய்வார்ண்டா, அதே நேரத்தில் ம தேசிய கட்சிகள் காங்கிரஸ் அல்லது ப பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகளையும் இணைச்சு அதில் ஏறி இருந்து சவாரி செய்து போய் மந்திரி பதவிகளையும் பெற்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாருங்க, அவருடைய மகன் வந்து இங்கே திருச்சியில் இருக்கிறவர் அழகிரிக்கு ஒன்றும் தெரியாது. அவருடைய பிள்ளைகள் அப்படித்தான், அவர்கள வெல்லமே ஒரு பிள்ளைகளுக்கும் இல்லை. அவருக்கும் மத்திய அமைச்சர் பதவியை வாங்கி கொடுத்து மறு பேர பிள்ளை தயாநிதி மாறனுக்கு மத்திய மத்திய அமைச்சு பதவி, மற்ற மகளுக்கு எம்பி பதவி, இங்கே அப்படி இப்படி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து தங்களோட குடும்பம் அவ்வளவு செழிப்பாக வாழ்கிறதுக்கான அத்தனை வேலையும் செய்வார். செய்கிறது முழுக்களும் எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய அரசியலை தான் கொண்டு வந்து ஆக்கள்கிட்ட மக்கள்கிட்ட வாக்கு வாங்குறது. ஈழத்தமிழர்களுக்கு தான் பாடுபடுவேன், உயிரை கொடுப்பேன் என்று சொல்லி நின்று எங்களுடைய பேரை சொல்லி வாக்கு பெற்று முழுக்க தன்னுடைய குடும்பத்தை வாழ வச்சு ஏமாத்தின ஒரு படு துரோகி அவரே தமிழின துரோகி என்று தான் நாங்கள் சொல்கிறது. உலகம் முழுவதும் அவரே தமிழின துரோகி, ஈழ மக்களினுடைய துரோகி என்று சொல்கிறோம் என்றால் அது கருணாநிதி ஒரு ஆள் தான். அந்த குடும்பத்தை கட காலகாலத்துக்கும் தமிழ் மக்கள் எவையுமே நம்புறதும் இல்லை, நம்பவும் கூடாது என்றதுதான் உண்மையான ஒரு சித்தாந்தம். நம்பவே கூடாது, கொள்கை ரீதியாக அவர்களை புறக்கணிக்க வேணும். இப்போ எங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்கம் வந்திருக்கு, இங்கே அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் வந்திருக்கு. அந்த அரசாங்கத்திட்ட கேட்டு பெறலாம். எங்களுடைய இறைமை உள்ள ஒரு நாடு, இந்த நாட்டுக்குள்ளே ஒரு அரசாங்கம் வந்திருக்குது. எம்பி மேர் போய் அங்கே கேட்டு தான் பெறலாம் ஒழிய இந்த நாங்கள் கேட்டு பெற முடியாத இந்த இலங்கையில் இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஒரு சிற்றரசாக இருக்கிற ஒரு ஒரு மாகாணத்தில் இருக்கிற ஒரு கவுன்சில் மாதிரி இருக்கிற அரசு இங்கே கடைசி வரையும் கேட்டு பெற்று ஒன்றுமே தர முடியாது. இந்த எங்களோட தமிழ் அரசியல்வாதிகளுக்கு தமிழ்நாட்டில் போய் வீடு வாங்கணும், அங்கே பிள்ளைகளை கொண்டு இருக்க இருத்தி அங்கே வா சொகுசாக வாழ வேணும் என்ற ஒரு நோக்கத்தாலே அந்த இடத்தை கைப்பற்றி வச்சிருக்கிறதுக்காக போய் போய் ஒரு இது மாதிரி என்னென்னு சொல்கிறது, ஒரு அடிமைகள் போல அங்கே போய் நின்று அவருக்கு அவர் சொல்கிறத கேட்டு ஆமாஞ்சாமி போட்டு அவர்களை நிராகரிக்கிறதே ஒரு ரேசு கவனமாக இருக்கும். நிராகரித்து போட்டு இலங்கையில் உள்ள தமிழ் எம்பிக்களை கூப்பிட்டது ஒரு விரையில் என்று சொன்னால் அது கூட ஒரு ஒரு க பெற்றும் கௌரவமாக இருக்கும் இந்த தமிழ் எம்பிகளுக்கு. இது கேட்ட உடனே உடனே ஓடி போய் போய் நீங்கள் கேளுங்க, நாளைக்கு போய் அங்கேருந்து இவங்களை வர சொல்லி யாராவது மூன்றாம் ஆக்கள் நாலாம் ஆக்களை அனுப்பணும், இல்லையான்னு சொன்னால் வந்து பெரியாக்கள் வந்தால் போய் என்ன செய்யணும் என்றால் சிங்கள அரசாங்கத்தோடு அனுப்பினோம், எங்களுக்கு சாதகமாக ஒன்றுமே செய்ய மாட்டேனோம். அப்படியான ஒரு ஒரு திமுகவோட போய் நின்று கையிலாக கொடுத்து அவர்களை கட்டி அணைச்சு அவருடைய அவர்களை பற்றி புகழ்ந்து சொல்லி தான் ஈழ மக்களுக்கான விஷயத்தை பெறுவேன் என்று சொல்லி ஸ்ரீதரன் சொல்கிறத பார்க்க சிரிக்கிறதோ அல்லது அழுகிறதோ அல்லது என்ன என்ன தெரியல, அவர்கள் உள்ள மதிப்பு எல்லாத்தையும் அவ்வளவுக்கு அடிபட்டு போயிட்டுது. வெறுப்பாக இருக்குது, கேட்க வெறுப்பாக இருக்குது. அது அதைத்தான் நான் இந்த பதிவில் நான் வெளிப்படுத்த விரும்பினான். இன்றைக்கு அந்த வெளி அதை வெளிப்படுத்தி இருக்கிறேன். இது கணக்கு பேர் கொமெண்ட் எழுதுவீர்கள், எல்லாம் செய்வீர்கள், அதை பற்றி பரவாயில்லை. உண்மை இந்த வரலாறுகளை நீங்கள் எடுத்து பாருங்கோ. கருணாநிதியின் ஞா உண்ணாவிரதத்தை நினைவு கொள்ளுங்கோ, செம்மொழி மாநாட்டை நினைவு கொள்ளுங்கோ, டெசோ மாநாட்டை நினைவு கொள்ளுங்கோ. அதை விட ஆயிரத்தி எட்டு மாநாடும் ஆயிரத்தி எட்டு தந்திரங்களும் ஆயிரத்தெட்டு ஏமாற்றங்களும் எங்களுக்கு கருணாநிதியால் வழங்கப்பட்டிருக்கு. இதுகளை நீங்கள் நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டாலினோட சேர்ந்து அரசியல் செய்கிறது சரியோ புளியோ ஒன்று தெரியும். நன்றி நண்பர்களே. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரையிலும் இந்த Kooththadiveddai என்னுடைய யூடியூப் சேனலை புதுசாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்க. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். மகிழ்ச்சியானதையை இருப்போம், மகிழ்ச்சியானதையை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதையை பற்றி அடுத்த அடியை எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.